ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் பதினொன்று. அத்தியாயத்தின் தலைப்பு விஸ்வரூபம். பதம் ஒன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு. சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். பதங்கள் பத்து பதினொன்று. மொழிபெயர்ப்பு. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. பொருளுரை. இந்த இரு பதங்களில் அநேக என்னும் சொல் மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும்போது அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிடவே முடியாது என்று தெரிகிறது. அந்த தோற்றங்கள் அகிலம் எங்கும் பரந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரின் அசிந்திய சக்தியினால் சாத்தியமானது. பதம் பன்னிரண்டு. மொழிபெயர்ப்பு. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அஃது அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒரு வேளை சமமாகலாம். பொருளுரை. அர்ஜுனன் கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியின் ஒரு மென மனச்சித்திரத்தை சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு கொடுக்க முயல்கிறான்.
சஞ்சயன், திருதா திருதராஷ்டிரர் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டிரர் கற்பனை செய்து ஓரளவு புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுடன் ஒப்பிட்டு கூறுகின்றான். பதம் பதிமூன்று. மொழிபெயர்ப்பு. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பொருளுரை. தத்ரா, அதாவது அங்கே என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்பதை இது குறிக்கின்றது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல லோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணாலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் மிக பெரியவையாகவும், சில கிரகங்கள் சிறியவையாகவும் மற்றும் பல கிரகங்கள் பல்வேறு வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. ஆனால் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. பதம் பதினான்கு. மொழிபெயர்ப்பு. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்கு கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். பொருளுரை. தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனேயே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையேயான உறவு மாறுகின்றது. முன்பு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நட்புறவு இருந்தது. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிரம் தாழ்த்தி வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கின்றான். இவ்வாறாக அர்ஜுனனின் உறவு நட்பை அடிப்படையாக கொண்ட உற உறவிலிருந்து வியப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக, அதாவது அற்புத ரசமாக மாறுகின்றது. சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளின், அதாவது ரசங்களின் உறைவிடமாக காண்கின்றனர். சாஸ்திரங்களில் பன்னிரண்டு விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன.
இரண்டு உயிர்வாளிகளுக்கு இடையேயான உறவு, தேவர்களுக்கு இடையேயான உறவு அல்லது பரமபுருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான உறவு என எல்லா விதமான உறவு பரிமாற்றங்களின் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனன் இங்கே அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். இதன் காரணத்தால் நன்னடத்தையும் அமைதியும் சுபாவமாக கொண்ட அர்ஜுனன் பரவசத்தினால் மூழ்கி உடலில் உள்ள மயிர்கள் கூச்செறிய கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளை வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான்.
சுபா my.
அவன் பயப்படவில்லை என்பதையும் பரமபுருஷருடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். உடனடி விளைவு வியப்பு அல்லது அற்புத ரசம். அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு வியப்பினால் நிறைந்துவிடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். பதம் பதினைந்து. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்ய திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். பொருளுரை. அகிலத்திலுள்ள அனைத்தையும் அர்ஜுனன் காண்கிறான் என்பதால் அகிலத்தின் முதல் படைப்பாகிய பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போதகசாய விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. வாசுகி என்று அறியப்படும் வேறு பல நாகங்களும் உள்ளன. தாமரை மலரை போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர்வாளியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல் கர்ப்போதகசாய விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது தனது ரதத்திலேயே ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனனால் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாவற்றையும் காண முடிந்தது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே இது சாத்தியமானது. பதம் பதினாறு. மொழிபெயர்ப்பு. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவு முடிவையோ காணவில்லை. பொருளுரை. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண முடிந்தது. பதம் பதினேழு.
மொழிபெயர்ப்பு. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. பதம் பதினெட்டு. மொழிபெயர்ப்பு. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.